சில நேரத்தில் நம்ம வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையை காப்பாற்றும். இதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த ஸ்டோரியில சொல்லியிருப்பாங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. JourneyofKuttystories. ஒரு புழு அதோட குட்டிகளோட தரையில ஊர்ந்துட்டு இருக்கு. இதை தூரமா ஒரு மரக்கிளையில இருந்து ஒரு புறா பார்த்துட்டு இருக்கு. அந்த புறா அங்கிருந்து பாக்குறத அந்த புழுவும் நோட் பண்ணிருது. இப்ப அந்த புறா வேகமா பறந்து அந்த புழு கிட்ட வருது. ஆனா அந்த புழு எங்கேயுமே ஓடாம கொள்ளாம அசையாம அப்படியே இருக்கு. இதை பார்த்து அந்த புறாக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. அதை பார்த்து, நான் உன்னை சாப்பிட வரேன்னு உனக்கு தான் தெரியுதுல, அப்புறம் ஏன் எங்கேயுமே ஓடாம கொள்ளாம அசையாம அப்படியே இருக்க, அப்படின்னு உனக்கு தைரியம் அப்படின்னு கேக்குது. அதுக்கு அந்த புழுவும், நான் வேகமா ஊர்ந்து போனாலுமே நீ என்னை ஈஸியா பிடிச்சிருவேன்னு தெரியும், அதுக்கு எதுக்கு நான் ஊர்ந்து போகணும், அதனாலதான் நான் அப்படியே இருந்துட்டேன். சரி நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கறேன் அப்படின்னு சொல்லி இந்த புழு கேட்க ஆரம்பிக்குது. இங்க ஒரு வேடன் வந்து உன்னை பிடிச்சிட்டு போனா உனக்கு எப்படி இருக்கும்னு கேட்க அந்த புறாவும் எனக்கு கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. சரி அதே வேடன் உன்னை பிடிக்காம உன்னை விட்டுறான், இப்போ உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்னு அந்த புறாவும் சொல்லுது. அதே மாதிரி இப்ப நான் ஊர்ந்து போனாலும் நீ என்னை சாப்பிட்டுருவேன்னு தெரியும், ஆனா ஒருவேளை நீ என்னை அப்படியே விட்டுட்டு போயிட்டேன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி இப்ப அந்த புழு சொல்லுது. அதோட பேச்சு திறமையை பார்த்து அந்த புறாவும் அப்படியே விட்டுட்டு போயிருது. சில சமயங்கள்ல பயந்து ஓடாம தைரியமா நின்று பேசுறதே நம்ம வாழ்க்கையை காப்பாத்தும். ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.